நாம் ஜெயி ஜெயிப்போம் என்பது நம்முடைய நம்பிக்கை. ஆனால் நிச்சயமாகவே ஜெயிப்போம் என்பது விசுவாசம். அல்லேலூயா. ஜெயிப்போம் என்பது நம்பிக்கை, ஆனால் நிச்சயமாகவே என்கிறதான ஒரு வார்த்தையை கொடுப்பது விசுவாசம், நம்பிக்கை. அது கிறிஸ்துவை சார்ந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கே செல்ல வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாத பலவிதமான சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நம்மளை வழிநடத்துகிறார். நம்முடைய பாதைகள் என்னவென்று நாம் அறியாமல் இருக்கலாம். ஆனாலும் நம்மோடு இருக்கிறதான தேவன் அறிந்தவராய் இருக்கிறார். நம்மை வழிநடத்துகிறதான தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாம், ஆபிரகாமை பற்றி இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தின் முழு பகுதியும் விசுவாச வீரர்களின் பட்டியலை நாம் சொல்லலாம். பழைய ஏற்பாட்டிலே நிழலாட்டமாய் நடந்தவைகள் புதிய ஏற்பாட்டிலே நிழலாக அல்ல, நிஜமாக எழுதப்பட்டிருக்கிறது. நிழலாக நடந்தது என்று சொன்னால் ஒரு காலத்திலே இப்படியெல்லாம் நடந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இதெல்லாம் வரலாறுகளாக நடந்ததாக உறுதியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கேயோ இருந்ததான ஒரு ஆபிரகாம், நமக்கு வேதங்கள் இருக்கிறது, வேதத்தின் வசனங்கள் இருக்கிறது, அவைகளெல்லாம் போதிக்க திருச்சபை இருக்கிறது. திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிறார். செயல்பட்டு அவரை வெளிப்படுத்துகிறார், ஆண்டவரை வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்டதான திருச்சபைக்கு நாம் செல்லும் போது தொழுது கொள்ளும் போதெல்லாம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் ஆபிரகாம் நாட்களிலே ஆபிரகாமின் முன்னோர்கள், எங்களுடைய முன்னோர்கள் ஆண்டவரை அறிந்தவர்கள், என்னுடைய தாயார் அறிந்தவர்கள், என்னுடைய தகப்பனின் குடும்பத்தார் எல்லாரும் ஆண்டவரை அறிந்தவர்கள். பலவிதமான இரண்டு விதமான கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்தவர்கள். ஆனாலும் இந்த இடத்துல ஆபிரகாம் உடைய முன்னோர்கள் ஆண்டவரை அறியாதவர்கள். அவர்கள் அறியவில்லை. ஆனால் ஆண்டவர் அவனோடு பேசினார். அவன் பேச ஆண்டவரோடு அவனோடு பேசும்போது அவன் அதை விசுவாசித்தான். விசுவாசிக்கிறவனாய் காணப்படுகிறான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அல்லேலூயா. எல்லாம் கூடும், நன்மையானவர்கள் நிச்சயமாக கூடும் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆபிரகாம் வாழ்க்கை வரலாறிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆபிரகாமின் நாட்களிலே அவன் கர்த்தரை விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் என்று சொன்னால் நாம் பார்க்கவே இல்லை, நாம் பார்க்கவே இல்லை, ஆனால் நாம் நம்புகிறோமே, அதுதான் விசுவாசம். அப்படிப்பட்டதான அந்த விசுவாசத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஆண்டவர் அவனை அவன் அழைத்த உடனே அவன் கிளம்புகிறான். அழைத்த உடனேயே கிளம்புகிறான். ஆதியாகமம் பதினா பதினைந்தாம் வசனத்துல, பதினாறாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்தை எதிர்த்து நாம் வாசித்தோம் என்று சொன்னால்,
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அவன் கர்த்தரை விசுவாசித்தான். நம்பினான் என்று சொல்லப்படவில்லை, விசுவாசித்தான். அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவனோடு கிளம்பினான் ஒருவன், அவனோடு கிளம்பினான். ஆபிரகாமை மட்டும்தான் அழைத்தார், லோத்தும் சென்று விட்டான். லோத்து வருகிறான். ஏனென்று சொன்னால் ஆபிரகாம் ஒரு நல்ல பயணம் செல்லுகிறார் என்பது லோத்து செல்லுகிறான். ஆனால் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஆனால் ஆனால் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நித்தமும் தொழுது கொள்கிறவனாய் காணப்படுகிறான். அல்லேலூயா. போகுமிடமெல்லாம் பலி செலுத்துகிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் லோத்து பெரிய பலி செலுத்தினதாக சொல்லப்படவில்லை, தொழுது கொண்டதாக சொல்லப்படவில்லை. நமக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே சொல்லப்படுகிறதான வார்த்தை, தொழுது கொள்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் ஆண்டவர் நெருங்கி வருகிறார், தன்னுடைய பிள்ளைகளோடு பேசுகிறார், ஆராதிக்கிறதான பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கிறார். உலகம் கொடுக்கிறதான விடுதலை அல்ல, உலகம் கொடுக்கிறதான சமாதானம் அல்ல, ஆண்டவர் கொடுக்கிறதான சமாதானம் நிச்சயமாகவே உண்மையான பெற்றுக்கொண்டு அனுபவிக்கிறதான சுகமாக விடுதலையாக இருக்கிறது. அப்படிப்பட்டதான ஆபிரகாமை அவர் பெயரை மாற்றுகிறார், சாராளின் பெயரை மாற்றுகிறார். வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருகிறார். அதற்காக அவர்கள் செய்ததான ஒரே காரியம் விசுவாசித்தார்கள். இந்த நாட்களிலும் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும். பலிபீடம் கட்டுகிறவர்களாய், நன்றி பலி செலுத்துகிறவர்களாய் நீங்களும் நானும் காணப்படும் போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பாதைகள் என்னவென்று தெரியாது, நம்முடைய சூழ்நிலைகள் என்னவென்று தெரியாது. ஒரு சாட்சியை மட்டும் சொல்லுகிறேன். போன நவம்பர் ஜனவரி மாசம் ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தேன். ஒருவர் போயிட்டு வாங்க காசு தரேன்னு சொன்னாரு. போயிட்டு வந்தோடனே போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு.
தம்பி போலீஸ்ல சொல்லி அவனோட ஃபோன் நம்பர் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி எப்படியாவது பிடிச்சிடலாம்னு நினைச்சாங்க. எப்படியாவது பிடிச்சிடலாம்னு நினைச்சாங்க. நானும் பல விதமா எப்படியாவது ஒரு பிளான் பண்ணி அந்த காசை என்ன பண்ணிடலாம், வாங்கிடலான்னு ஒரு கொண்டேன். இதனது நம்பிக்கை, விசுவாசம் இல்லை, நம்பிக்கை. அப்புறம் அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு வர்றதெல்லாம் நம்பிக்கை தான், விசுவாசம் இல்லை. முதல்ல வர்றது என்னது? நம்பிக்கை. படிச்சிடலாம் படிச்சிடலாம். அடுத்தது வழி இல்லை சொன்னாங்க. அன்னக்காவடி போயிட்ட போய் எப்படி காசு வாங்குறது, அன்னக்காவடி போயிட்ட எப்படி காசு வாங்குறது? அவனை அடிச்சாலும் எவனும் வந்து துடு தர மாட்டான், பைசா வராது. அந்த சூழ்நிலையில நான் ஒன்னே ஒண்ணு, நிறைய பேர் என்ன கிண்டல் பண்ணாங்க, ஏமாந்துட்டியா ஏமாந்துட்டியான்னாங்க, ஏமாந்துட்டியான்னாங்க. ஆனா உண்மையில நம்ம உழைச்ச காசு, உழைத்த பணம். ஆண்டவர் அதையெல்லாம் நம்முடைய அலைச்சல்களை அவர் அறிகிறார், நம்முடைய கண்ணீர்களை அவர் காண்கிறார், உள்ளிந்திரியங்களை புடமிட்டு பார்க்கிறார். உள்ளிந்திரியங்களை புடமிட்டு பார்க்கிறதான நம்முடைய தேவன். நான் அமைதியாக தான் இருந்தேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணிலாம் சொன்னாங்க, காசையே வாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், அப்படியா போய் பார்க்குறேன் சொல்லிட்டு நான் அங்கே போறதுக்கு கிளம்பிட்டேன். அப்போ ஒரு ஃபோன் பண்ணான் ஒரு பையன், ஃபோன் பண்ணி, அண்ணே நான் வாங்கி தரேன் உங்களுக்குன்னா. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கோம்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்பிக்கை கொண்டோம், இப்ப ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம், விசுவாசம் வச்சுட்டோம். ஏன்னா காசு வாங்க முடியாது. அப்ப நம்ம எந்த நிலையில நம்ம ஆண்டவர்கிட்ட வரோம் பாருங்க. விசுவாசம் நிலைமைக்கு நாம் முதல்ல வந்திருந்தா அது நமக்கு எளிதா இருந்திருக்கும். உடனே அந்த பையன் சொன்னான், நான் வாங்கி தரேன்னு, என் வண்டின்னு சொல்றேன்னு சொல்லி நேரா போய் அந்த வீட்டுல போய், என் வண்டி போயிருக்கு, காசு வரணும், தரப்போறீங்களா என்னன்னு அந்த வீட்டுல போய் கேட்கும்போது உடனே அந்த என்னை ஏமாத்தினுடைய மனைவி ஒரு ஃபோன் நம்பர் எடுத்து கொடுத்து, எங்க மாமனார் அங்க ஃபோன் பண்ணுங்க எல்லாம் சொல்லிட்டாங்க. போலீஸ் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஆன் பண்ணாதான் கண்டுபிடிக்க முடியும். என்னுடைய வாகன ஓட்டுநர்கள் என்ன சொல்றாங்க, காசு வாங்க முடியாது. அவன்கிட்ட அண்ணக்காவடி அண்ணக்காவடிகிட்ட போய் இங்க காசு வாங்குற, அவனை அடிச்சாலும் யாரும் காசு தர மாட்டாங்க. அப்போ நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும், ஜெபிக்க ஆரம்பி. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. எல்லாம் கிண்டல் பண்ண, நீ எப்படி நீ ஏமாந்த? நான் ஏமாந்துட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், ஏமாறல, என் வேலை செஞ்ச காசு வரும். அடுத்தது அங்க ஒருத்தன் வரான், ஆண்டவர் எழுப்புகிறார். அல்லேலூயா. உங்களுக்கு எனக்கும் ஒரு பிரச்சனைன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அநேகரை எழுப்புவார். அல்லேலூயா. வழியே இல்லை, அவ்வளவுதான் நாளும் ஆண்டவர் நிச்சயம் வாய்ப்புகளை கொடுப்பார். அவன் போய் பேசி சண்டை போட்டு காசு வாங்கி தந்தான். அல்லேலூயா. பதினாலாயிரத்தி இருநூறு ரூபாயில ஒரு ரூபா கூட குறையாம நமக்கு கிடைச்சது. அப்போ நாம் செய்கிறதான காரியம் நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கை உலகம் சார்ந்தது, விசுவாசம் கர்த்தரை சார்ந்தது. கர்த்தரை சார்ந்தவர்களாக நாம் வாழும்போது ஆண்டவர் நம்மை நிச்சயம் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார்.